யெகோவா ஷம்மா, கர்த்தர் கூட இருக்கிறார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை இந்த மனமகிழ்ச்சி நாளின் கால வேளையிலே நம்ம தியானிக்க போகிறோம். எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். சுற்றிலும் அதன் அளவு பதினெண்ணாயிரம் கோலாகும். அந்நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும். கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பது நமக்கு கிடைத்த பாக்கியமும் நமக்கு கிடைத்த ஸ்லாக்கியமும் என்பதை நாம் நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டிய காலங்களை நேரங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பது மிகுந்த ஆசீர்வாதம். வேதாகமத்திலே அநேக நாமங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்று யெகோவா ஷம்மா. யெகோவா ஷம்மா என்றால் கர்த்தர் கூட இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினேழுலிருந்து இருபது முடிய சொல்லும் பொழுது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு அங்கே சொல்லியிருக்கிறதை நாம் வாசித்து அறிய முடிகிறது. ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறேன் என்று வேதாகம் முழுவதும் தம்முடைய ஜனங்களுக்கு வாக்கு பண்ணி ஆண்டவர் நடத்தி வந்து கூட இருந்ததை நாம் வேதத்தின் வாயிலாக அறிந்து அதை விசுவாசித்து நாம் இருக்கிறோம். நம்முடைய வாழ்விலும் ஆண்டவரை இரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்ட பொழுது ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே பிரதானமானவராக பிரதானமானவராக கனத்துக்குரியவராக நம்மளோடு கூட அவர் இருந்து அதிசயமான காரியங்களை கர்த்தர் இம்மட்டும் செய்து வந்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பது நமக்கு ஆசீர்வாதம் என்பதை ஒரு நாள் மறந்து போகாதபடி கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்தவும் நன்றி செலுத்தவும் எப்பொழுதும் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக நாம் காணப்பட இந்த காலவேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் கூட இருக்கும் பொழுது நமக்கு எல்லா காரியங்களிலும் ஜெயமும் வெற்றியும் தேவனுடைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் அவருடைய பரிபூர்ணமான கிருபைகளும் அவருடைய ராஜ்யத்திலிருந்து அவர் நமக்கு அனுப்பி தந்து, கர்த்தர் இருக்கிற இடம், கர்த்தர் இருக்கிற ஆலயம், கர்த்தர் இருக்கிற அவருடைய பிள்ளைகள் மத்தியிலே அவர் இருக்கும் பொழுது ஜெயமும் ஆசீர்வாதமும் சமாதானமும் அவருடைய பிரசன்னமும் என்னாலும் அங்கே ஆளுகை செய்கிறதா இருக்கிறது.
இங்கே நாம் வாசிக்கிறோம், அந்நாள் முதற் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்று சொல்லப்படும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யெகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாற்பது அதிகாரத்திலிருந்து நாற்பத்தெட்டு முடிய எசேக்கியா தீர்க்கதரிசி காண்கிற தேவனுடைய ஆலயத்தை பற்றி காண்கிற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது எட்டு அதிகாரங்களிலே. அந்த ஆலயம் எப்படி இருக்கும், அந்த ஆலயத்தினுடைய மதில் சுவர்கள், அந்த ஆலயத்தினுடைய அகலம் நீளம் சகல காரியங்களும், அந்த ஆலயத்தினுடைய எல்லா அளவுகள், அதனுடைய எல்லா வேலைப்பாடுகள், அதிலே தேவன் கிரியை செய்கிற விதங்கள் எவ்விதமாக இருக்கும் என்று சொல்லி எட்டு அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே நாற்பத்தி எட்டு கடைசி வசனத்தில் தான் நாம் வாசிக்கிறோம், யெகோவா ஷம்மா என்று சொல்லி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமே தேவனுடைய ஆலயம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எசேக்கியேல் நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அந்த ஆலயத்தை சுற்றிலும் ஒரு மதில் இருந்தது என்று சொல்லி எசேக்கியேல் புஸ்தகத்திலே நாற்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒரு மதில் இருந்தது. ஏசாயா இருபத்தி ஆறு ஒன்று சொல்லுகிறது, ஆண்டவர் இரட்சிப்பையே நமக்கு மதிலும் அரணுமாக நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். மதில் என்பது அது ஒரு பாதுகாப்புக்குரிய, திடீரென்று நம்முடைய உடைமைகளை, நம்முடைய பொருள்களை அல்லது நம்முடைய இடங்களுக்குள்ளே பிரவேசித்து விடாதபடி ஒரு பாதுகாப்பான அரணாக மதில் சுவர் வீடுகளை சுற்றிலும் அரண்மனைகளை சுற்றிலும் இவ்விதமாக பெரிய பெரிய நகரங்களை சுற்றிலும் அந்த மதில் சுவர் கட்டப்பட்டு அது ஒரு பாதுகாப்பின் அரணாக அங்கே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கு ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஆலயத்தை சுற்றிலும் ஒரு மதில் சுவரை எழுப்பியிருக்கிறதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த மதில் என்ன என்று சொன்னால், ஏசாயாவிலே நாம் வாசித்த இருபத்தி ஆறு ஒன்றிலே ரட்சிப்பு நமக்கு மதிலாக அரணாயிருக்கிறது. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழே இந்த பூமியின் மேலே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஆகையினாலே தேவனாலே நமக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. அந்த ரட்சிப்பு எப்படி நாம் பெற்றுக்கொண்டோம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே மரித்தார், என் பாவங்களை ஏற்றுக்கொண்டார், என்னுடைய சாபங்களை, என்னுடைய துக்கங்களை, என்னுடைய நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவருடைய பரிசுத்த ரத்தம் எனக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்டது. என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, என்னை மீட்கப்பட அவர் எனக்காக தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறார், எங்களுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். அந்த இயேசு என் பாவங்களை மன்னித்து என்னை மீட்க முடியும் என்று சொல்லி நாம் இருதயத்திலே விசுவாசித்து அது நாவினாலே அறிக்கை பண்ணும் பொழுது தேவனுடைய அந்த வல்லமை, அவருடைய பரிசுத்த ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி அவருடைய ரட்சிப்பு நமக்கு கடந்து வருகிறது. இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற எங்களுக்கும் எனக்கும் ஒரு நாளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ரட்சிப்பை எங்களுக்கு ஆண்டவர் தந்தார். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்தார். பாவங்களை அறிக்கையிட்ட பொழுது, அவரே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்த பொழுது அவர் பாவங்களை கழுவினார், சுத்திகரித்தார், நம்முடைய ரத்தத்தினாலே அவர் மீட்டுக் கொண்டார். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி இன்றைக்கு எங்களுக்குள்ளே இருக்கிறது. அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற, அவருடைய வார்த்தையை நம்புகிற, அவருடைய பாடு மரணங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய ரட்சிப்பு கடந்து வருகிறது. அந்த ரட்சிப்பு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மீட்பை மாத்திரமல்ல, சத்துருவின் பிடியிலிருந்து, பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பின் மதிலாக, பாதுகாப்பின் சுவராக கர்த்தருடைய ரட்சிப்பு நமக்கு காணப்படுகிறது. ஆனபடியினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய மதில் சுவருக்குள்ளே, ரட்சிப்பாகிய மதில் சுவருக்குள்ளே நாம் இருக்கிறோம் என்ற அந்த விசுவாசம் நமக்கு பாதுகாப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறது. தேவனுடைய ரட்சிப்பு ஒவ்வொரு நாளும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டேன், ஏதோ ஒரு நாள் என்னுடைய பாவங்களை அறிக்கை பண்ணினேன் என்பது அல்ல. ஒவ்வொரு நாளும் அந்த மீட்பின் சந்தோஷமும் அந்த ரட்சிப்பாகிய மதிலின் பாதுகாப்பும் நம்மளோடு இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பின் மீட்பின் அந்த வழியை தந்த ஆண்டவராகிய தேவனுடைய பிரசன்னம் நம்மளோடு இருக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்வு ஒவ்வொரு நாளும் நம்முடைய கரத்திலே காணப்படும் பொழுது அவர் மதில் சுவராயிருந்து, யெகோவா ஷம்மாவாயிருந்து நம்மை பாதுகாக்கிறவராக தேவன் காணப்படுகிறார். ஏசாயா அறுபது பதினெட்டிலே வாசிக்கிறோம், உன் மதில்கள் எல்லாம் ரட்சிப்பு என்றும் தேவனுடைய மக்கள் என்றும் சொல்லப்படும் என்று சொல்லி ஏசாயா அறுபதாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ரட்சிப்பு நமக்கு மதிலாக, அரணாக, பாதுகாப்பாக இருக்கிறது. மீட்கப்பட்ட தேவ ஜனங்களுக்கு அவருடைய பரிசுத்த ரத்தம் மீட்டெடுத்தது மாத்திரமல்ல, நாம் இருக்கிற இடங்களை சுற்றிலும் அவர் நமக்கு மதில் சுவராக, பாதுகாப்பின் அரணாக அவர் காணப்படுகிறார். எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்டெடுக்கப்படும் பொழுது அவர்கள் ஒவ்வொருவருடைய அந்த லக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதை அவர்கள் அங்கே பலி செலுத்தி அந்த இரத்தத்தை எடுத்து நிலைகளிலும் வீட்டின் எல்லா எல்லை எல்லைகளிலும் தெளிக்கும் பொழுது சங்கார தூதன் அந்த ராத்திரியிலே அங்கே பார்வோனையும் அவருடைய ஜனங்களையும் அழிக்கும்படியாய் புறப்பட்டு வரும் பொழுது எங்கெல்லாம் இஸ்ரவேலுடைய அந்த வீடுகளிலே இந்த பஸ்காவின் ரத்தம், ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அதை கண்டு தேவ தூதன் விலகி போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கார தூதன் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாதபடி அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களை பாதுகாக்கிறதா இருந்தது. இன்றைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக கல்வாரி சிலுவையிலே ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்துக்கு முன்பதாக தேவகுமாரனாகிய அவர் சிலுவையிலே நமக்காக சிந்தின அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம், பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இன்றைக்கு நம்மை மீட்டெடுத்திருக்கிறபடியினாலே, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை மீட்டெடுத்திருக்கிறபடியினாலே, நம்மையும் நமக்குண்டான யாவையும் நம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த மீட்பின் ரத்தம், அந்த பரிசுத்த ரத்தம், அந்த மதில் சுவராகிய பாதுகாப்பின் அந்த ரட்சிப்பு என்னும் மீட்பின் அந்த கரம் அவர் நம்மளோடு இருந்து பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆகையினாலே எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையே நான் என்று சொல்லி ஒருவேளை இந்த காலையில் நீங்கள் கலக்கத்தோடு காணப்படலாம். நான் இருக்கிற இந்த காலங்கள் என்றுமில்லாத அளவிலே ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையிலே பலவிதமான காரியங்கள், பலவிதமான நெருக்கங்கள், கொடூரமான நோய்கள் பரவி வருகிற இந்த காலங்களிலே யார் என்னை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி ஒருவேளை கலக்கத்தோடு கூட நாம் இருந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய கலக்கங்களை மாற்றும்படியாக அவர் ரட்சிப்பு என்னும் மதில் சுவரை நமக்கு தந்திருக்கிறார். நாம் அந்த ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அவருடைய பரிசுத்த அந்த பாதுகாப்பின் வார்த்தைக்குள்ளே, ரட்சிப்பின் மதிலுக்குள்ளே நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனுடைய பாதுகாப்பு நம்மளோடு கூட இருக்கும். எசேக்கியேல் நாற்பத்தி ரெண்டு இருபது சொல்லுகிறது, அந்த ஆலயத்தை சுற்றிலும் ஒரு மதில் இருந்தது என்று மறுபடியும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய மதில் சுவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அதே சமயம் அநேக நமக்கு எதிராக எழும்புகிற தடைகள் என்னும் மதில் சுவர்கள், பாவம் என்னும் மதில் சுவர்கள், பலவிதமான நெருக்கங்கள் என்னும் மதில் சுவர்களை அவர் நமக்கு முன்னே சென்று தகர்த்து போடுகிறவராக இருக்கிறார். என் வாழ்க்கையிலே அநேக தடைகள் என்னும் மதில் சுவர்கள், அவிசுவாசம் என்னும் மதில் சுவர்கள், சாபங்கள் என்னும் மதில் சுவர்கள், தரித்திரம் என்னும் மதில் சுவர்கள், வியாதிகள் என்னும் மதில் சுவர்கள் நான் எழும்ப விடாதபடி என்னை தடுத்துக் கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வதென்று கலக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது எபிரேயர் பதினொன்று முப்பதிலே, அவர்கள் பாடி துதி செய்த பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் எரிகோவின் கோட்டை முன்பதாக நின்று பாடி துதி செய்த பொழுது ஏழாவது நாளிலே அவர்கள் ஏழு முறை பட்டணத்தை சுற்றி வந்து, அந்த அலங்கத்தை சுற்றி வந்து பாடி துதித்து கர்த்தரை மகிமைப்படுத்தின பொழுது எரிகோவின் மதில் சுவர் விழுந்தது.
அவர்கள் அந்த கோட்டைகளை பிரவேசித்து அந்த எரிகோவை சுதந்திரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு வருகிறதானே இந்த எதிர்ப்பாகிய மதில் சுவர்கள், தடையாகிய மதில் சுவர்கள் தகர்க்கப்பட தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு இருப்பது மாத்திரமல்ல, அவரை பாடி மகிமைப்படுத்தி ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்தும் பொழுது, கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் பொழுது எல்லா எதிர்ப்பின் மதில்களை ஆண்டவர் தகர்த்தெறிய அந்த கால வேளையிலே போதுமானவராயிருக்கிறார். ஆகையினால் நாம் மௌனமாயிருக்க வேண்டிய காலம் அல்ல. கர்த்தரை பாடி ஆராதித்து கர்த்தரை உயர்த்தி கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை செலுத்துவோம் என்று சொன்னால், ஒரு மனதோடு கர்த்தரை ஆராதிப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக தேவனுடைய அந்த கரம் எல்லா தடைகள் என்னும் மதில் சுவர்களை நிர்மூலமாகும். மீகா ரெண்டு பதிமூணில் சொல்லப்பட்டிருக்கிற தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே கடந்து போகிறார், நம் முன்னணியிலே நடந்து வருகிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுத்த அந்த பிரசன்னம் நம்முடைய முன்னையும் பின்னையும் நம்மை காக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கு தடைகள் மாற்றப்பட, நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகள், ஆயுதங்கள் நிர்மூலமாக தேவனை பாடி ஆராதிக்கிற சோர்ந்து போகிற அனுபவங்கள் அல்ல. ஏதோ நம்முடைய நாட்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்துவிட்டதே, எப்பக்கத்திலும் நெருக்கங்களும் ஆசீர்வாத குறைவுகளும் பொருளாதார நெருக்கடிகளும் இருக்கிறதே என்ற தவிப்பில் இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு அவரை பாடி ஆராதிக்கும் பொழுது அந்த ரட்சிப்பின் மதில் சுவராய் பாதுகாக்கிற ஆண்டவராய் இருக்கிறவர் எல்லா தடைகளை உடைத்து தேவ நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் செழிப்பையும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிச்சயமாக தந்தருளுவார். அவரே நமக்கு மதில் சுவராக காணப்படுகிறார். பரலோக ராஜ்யத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னு பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே கர்த்தருடைய ராஜ்யத்திலே இருக்கிற மதில் சுவர்கள் பளிங்கு கற்களாலே அங்கே கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்திலே இங்கு மாத்திரம் அல்ல, மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு தேவன் மதிலாய் பாதுகாக்கிறவராய் தடைகளை உடைக்கிறவராய் மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திலும் அங்கே இருக்கிற அந்த ஆலயத்தை சுற்றிலும் அவரே ஆலயமாய் இருக்கிறார். அந்த ஆலயத்தை சுற்றிலும் இருக்கிற மதில்கள் வச்சிரக்கல்கள் பளிங்கு கற்களாக நிறைந்ததாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே இந்த தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளே இந்த மனமகிழ்ச்சி நாளின் கால வேளையிலே ஒப்பு கொடுப்போம். வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். கடைசி பரியந்தம் அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், அநேகர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளே, ஆண்டவருடைய அந்த மகிழ்ச்சிக்குள்ளே மீட்புக்குள்ளே வந்தார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் அநேகர் நிலைநிற்க முடியவில்லை. வேதம் சொல்லுகிறது, நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்போமானால் நாம் ரட்சிக்கப்படுவோம். ரட்சிக்கக்கூடாதபடி கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடி செவி மந்தமாகவில்லை. ஆகையினாலே ரட்சிப்பு கர்த்தருடையதாக இருக்கிறது. தேவருடைய ஆசீர்வாதம் ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று வேத வசனங்களை வாசிக்கிறோம். யெகோவா ஷம்மா, கர்த்தர் கூட இருக்க இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மளோடு கூட இருந்தால் அவருடைய ரட்சிப்பின் சந்தோஷம், அவருடைய பாதுகாப்பின் மதில் சுவர் நிச்சயமாக நம்மளை எல்லா தீமைகளுக்கும், சத்ருவின் போராட்டங்களுக்கும், தீங்குகளுக்கும், அந்தகார வல்லமைகளுக்கும் கர்த்தர் நம்மளை விலக்கி பாதுகாக்கிற நல்ல அரணாக கர்த்தர் நமக்கு இருக்கிறார். நிச்சயமாக இந்த காலவேளையிலே இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். கர்த்தரே நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். கர்த்தரே நமக்கு கூட இருக்கிறார். நம்மளோடு கூட யெகோவா ஷம்மாவாய் கர்த்தர் இருக்கிறார். ஆயிரம் ஆயிரமான ஐஸ்வர்யங்களை காட்டிலும், பொன் வெளியை காட்டிலும், உலகத்தின் நட்புகள் அன்பை காட்டிலும் தேவன் நம்மளோடு கூட இருப்பது மிகுந்த ஆசீர்வாதம், மிகுந்த சந்தோஷம். ஆகையினாலே எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தர் கூட இருக்கிறார், இருக்க வேணும் என்பதற்காக மாத்திரம் கவலைப்படுங்கள். என்னோடு கர்த்தர் இல்லாவிட்டால் நான் சந்தோஷமாக, சமாதானமாக, பாதுகாப்பாக நான் இருக்க முடியாது. நிச்சயமாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்க வேண்டும். ஆகையினாலே அவருடைய ரட்சிப்பு நான் காத்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ரட்சிப்பை அலட்சியம் பண்ணாதபடி ஒவ்வொரு நாளும் அது பயத்தோடும் பக்தியோடும் பரிசுத்தத்தோடும் அவரை பாடி ஆராதித்து, அவரை விசுவாசித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, உபவாசித்து அந்த ரட்சிப்பை நான் காத்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை அற்புதமாக அவர் வழிநடத்த போதுமானவராயிருக்கிறார். ஆகையினாலே ஒரு நாளில் இந்த ரட்சிப்பை கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவர் அந்த ரட்சிப்பை தந்தருளினார். அந்த நாள் முதற்கொண்டு, அந்த ரட்சிப்பை பெற்ற நாள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் அந்த ரட்சிப்பின் நீரூற்றிலிருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய சந்தோஷம், சமாதானம், அந்த ரட்சிப்பின் சமாதானத்தின் அந்த நதி எங்களுக்குள்ளே ஊறிக்கொண்டிருக்கிறபடியினாலே இன்றைக்கு தேவனுடைய மகத்துவமான சேவையிலே, அவருடைய மகத்துவமான பணியிலே, அவருடைய ஊழியத்திலே நிலைநிற்கும்படியாக தேவன் கிருபை தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்பதாக நாங்கள் குடும்பமாய் ஜெபிக்கும் பொழுது, எல்லா ஜெபங்களையும் முடித்து கடைசியாக ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை சுற்றிலும் உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் நாலு திசைகளிலும் இருப்பதாக. உம்முடைய தூதர்கள் ஆண்டவரை சுற்றி நின்று, ஆண்டவரே மதில் சுவராக நீர் இருக்கிறீர், உம்முடைய தூதர்களும் உருவின பட்டயத்தோடு நின்று பாதுகாக்க வேணும் என்று சொல்லி அப்படியாக ஜெபித்து விட்டு அங்கே படுக்கைக்கு செல்லும் பொழுது தேவன் அவர் மதில் சுவராயிருப்பது மாத்திரமல்ல, அவருடைய தூதர்களை அனுப்பி அக்கினி மதிலாக கர்த்தர் இருந்து இரவும் பகலும் கர்த்தர் பாதுகாத்து வருகிறார். இதே போல அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் எங்கிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தர் நம்மை கோட்டையாக அரணாக மதிலாக இருந்து கர்த்தர் பாதுகாப்பதற்கு போதுமானவராயிருக்கிறார். இம்மட்டும் நம்மை பாதுகாத்தாரே, அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் நாமம் யெகோவா ஷம்மா. கர்த்தருடைய பரிசுத்த கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஜெபிப்போம். திரியேக தெய்வமே, பரிசுத்தமுள்ள எங்கள் ஆண்டவரே, யெகோவா ஷம்மா என்ற உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதற்காக தந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். வேதாகமத்தில் அநேக நாமங்கள் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்று யெகோவா ஷம்மா, கர்த்தர் கூட இருக்கிறீர், நீர் எங்களோடு கூட அந்த நகரத்தோடு கூட இருப்பேன் என்று சொல்லி தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தின அந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே உம்மை விட்டு உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் உம்முடைய ஆண்டவரே பிரசன்னத்திற்கும் உம்முடைய நாமத்திற்கும் தூர இருந்த பொழுது உம்முடைய ரத்தத்தினாலே ஆண்டவரே எங்களை மீட்டுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே எங்களை மாற்றுவதற்கு எங்கள் பாவங்களை மன்னித்து ரட்சிப்பை என்னும் மதிலாக நீர் எங்களுக்கு வந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்ட நாள் முதற்கொண்டு இம்மட்டும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ நெருக்கங்கள் ஆண்டவரே வந்த போதிலும் நீர் எங்களுக்கு ரட்சிப்பின் பாதுகாவலராக மீட்பின் நாயகராக இருந்து எங்களை பாதுகாத்து வந்தீர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் நீர் ரட்சிப்பை கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். இன்னும் இந்த ரட்சிப்பை யாராவது இழந்திருப்பார்களானால், இந்த ரட்சிப்பிலே உறுதி இல்லாமல் இருப்பார்களானால், கலக்கத்தோடும் பயத்தோடும் இருப்பார்களானால் நீர் கூட இருக்கிற அந்த விசுவாசத்தை அவர்களுக்கு கொடுங்கப்பா. விசுவாசத்தை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. மதில் சுவராய் இருக்கிறீர், பாதுகாக்கிறீர், கூட இருக்கிறீர் என்ற அந்த தைரியத்தோடு இருக்கவும் உம்மை பாடி ஆராதிக்கவும் துதிக்கவும் தடைகளை உடைத்து போடுகிறவர் கூட இருக்கிறார் என்ற அந்த தைரியத்தோடு வாழ கர்த்தர் கிருபைகளை இந்த மனமகிழ்ச்சி நாளிலே ஒவ்வொருவருக்கும் தந்தருள நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய பரிசுத்த கரங்களுக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா கனமும் துதியும் மகிமையாவும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.